அ.தி.மு.க. உட்கட்சி விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்தலாம் என்று கூறியுள்ள உயர்நீதிமன்றம் இது தொடர்பான எடப்பாடி பழனிசாமியின் மனுவை தள்ளுபடி செய்து ஆணையிட்டுள்ளது. அ.தி.மு.க. உள்கட்சி விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்த எதிர்ப்பு தெரிவித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இது தொடர்பான வழக்கு நிலுவையில் இருப்பதால் மனுக்களை விசாரிக்க தேர்தல் ஆணையத்துக்கு தடை விதித்தது. இந்த தடையை நீக்கக் கோரி புகழேந்தி, ஓ.பி. ரவீந்திரநாத் உள்ளிட்டோர் மனுக்கள் தாக்கல் செய்தனர். இந்த மனுக்கள் நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன் மற்றும் ஜி. அருள்முருகன் அடங்கிய அமர்வில் விசாரணை நடைபெற்று வந்தது. உட்கட்சி விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் தலையிட அதிகாரம் இல்லை, உரிமையியல் கோர்ட்டுக்கு மட்டுமே அந்த அதிகாரங்கள் உள்ளன என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வாதிடப்பட்டது. சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் ஆணையம் தலையிட்டு சின்னத்தை முடக்கினால் அது கட்சிக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பை ஏற்படுத்தும் என்றும் வாதிடப்பட்டது. தேர்தல் ஆணையம் மற்றும் மனுதாரர்கள் தரப்பு வாதத்தையும் கேட்ட நீதிபதிகள் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் அ.தி.மு.க. உட்கட்சி விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்துக்கு விதித்த தடையை நீக்கி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இன்று ஆணையிட்டனர். மேலும் சின்னம் ஒதுக்கீடு சட்டத்தின்படி உட்கட்சி விவகாரம் குறித்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்றும், தேர்தல் ஆணையம் விசாரிக்க உரிமை இல்லை என்கிற எடப்பாடி பழனிசாமியின் மனுவை தள்ளுபடி செய்தும் ஆணையிட்டனர். இதனிடையே தேனியில் செய்தியாளர்களிடம் பேசிய ஓ. பன்னீர்செல்வம், நீதிமன்றத்துக்கு உள்ள அனைத்து அதிகாரங்களும் தேர்தல் ஆணையத்துக்கும் உண்டு என்றார்.
நீதிமன்றத்திற்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கிறதோ அந்த அதிகாரங்கள் தேர்தல் ஆணையத்திற்கும் இருக்கிறது என்பது அந்த மனுவில் தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற தீர்ப்பு தேர்தல் ஆணையத்திற்கு மனுவை விசாரிக்கலாம் என்ற தீர்ப்பின் அடிப்படையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்ட மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது.
இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம், உட்கட்சி விவகாரங்களில் தலையிட தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரமே இல்லை என்றார். இல்லாத அதிகாரத்தை இருப்பதாக தேர்தல் ஆணையம் கூறுகிறது என்றும், நீதிமன்ற தீர்ப்புகளை தேர்தல் ஆணையம் தவறாக பயன்படுத்துகிறது என்றும் குற்றம் சாட்டினார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் தொடர்ந்த வழக்கில் தற்போது உயர்நீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பால் அதிமுகவுக்கோ இரட்டை இலைக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் அவர் கூறினார்.